வணக்கம் நண்பர்களே. வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது பெரும் சிறப்பு பெற்றிருக்குங்க. குறிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு? சாதாரணமாக நம்ம மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசியை நம்ம வழிபாடு செய்வோம். ஆனாலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியை வழிபட்டோம், ஏன் அந்த நாளில் மரணம் நிகழ்ந்தால் கூட அந்த மரணத்தில் இருக்கிறவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பான இந்த நாள் நாம் ஏன் இவ்வளவு கொண்டாடுறோம்? இந்த நாளை, இந்த நாளில் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, முக்கியமான சிறப்பு இந்த சொர்க்கவாசல் திறக்கும்போது என்னெல்லாம் நடக்கும், இதை பற்றி தான் நான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றி உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் தெரியுது, இல்லை இந்த நாளில் குறிப்பாக நான் வந்து திருப்பதிக்கு போவேன் அல்லது இந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கு போவேன், இந்த நெய்வேத்தியம் படைப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஏழு மலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை நாம் எப்படி தீர்க்கிறதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? குறிப்பாக எதிர்மறையான வினைகள் நம்மக்கிட்ட இருக்கும்போது தாங்க நம்ம பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அதை நம்ம நீக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் கருங்காலி மாலை அணிந்து பார்த்துருப்பீங்க. இந்த கருங்காலி மாலை நீங்களும் அணியணும், அதிலும் குறிப்பாக ஒரிஜினலான மாலை வேணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கருங்காலி மாலை செம்பால் கோர்க்கப்பட்டது, வெள்ளியால் கோர்க்கப்பட்டது, பிரேஸ்லெட், மோதிரம் அப்படின்னு விதவிதமான கருங்காலி மாலைகள் எளிமையான முறையில் உங்களாலையும் வாங்கிக்க முடியும். நாம் இப்போது ஏகாதசி பற்றி பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மொத்தமாக 15 திதி இருக்குது. ஆனால் இதில் ஒரு சில திதிகள் மட்டும்தான் அதிகமான சிறப்பு மிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திதிகள் அனைத்திலுமே சிறப்பான இடம் இந்த ஏகாதசிக்கு உண்டு. இந்த திதிக்கு மட்டும் அப்படி என்னதான் சிறப்பு, யார் இந்த ஏகாதசிங்கிறத நாம் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு இருக்கப்படக்கூடிய விரதங்களில் ஒரு முக்கியமான விரதம் இந்த ஏகாதசி விரதம். பாவங்களை போக்குறதோட மோட்சத்தை தரக்கூடிய ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் இந்த விரதத்தை இருக்கிறவங்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன மறுபிறவி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் கடவுளை வணங்குறதே எனக்கு மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை கொடு கடவுளே அப்படின்னு தான் நம்ம வழிபாடு செய்கிறோம்.
அப்படிதான் இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்துனா அவர்கள் பெறுவாங்களாம். அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலர் வருடம் முழுவதும் மாதம் மாதம் வரக்கூடிய அந்த ஏகாதசியை கடைபிடிப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வருடம் முழுவதும் என்னால் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டுமாவது இந்த விரதத்தை கடைபிடிச்சு பாருங்க. பெருமாளை வழிபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மங்கள்லையும் செய்த பாவங்களும் நீங்கி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு கூட மறுபிறவி என்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு சிறப்பான தகவலை சொல்கிறாங்க. குறிப்பாக வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருக்கிறவங்களே ஏகாதசி அன்னைக்கு மரணம் அடைவாங்களாம். அதாவது இந்த நாள் அப்படிங்கிறது அவ்வளவு புனிதமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளவு நம்ம ஏகாதசியை கொண்டாடுறோம், அது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 15 திதிகள் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக இதில் தேவர்களையும் முனிவர்களையும் முரண் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு வந்தாராம். அவங்க தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணு கிட்ட முறையிட்டு வந்திருக்காங்க. முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெறாரு. பிறகு செய்த கொஞ்சம் நம்ம ஓய்வெடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவிக்கிறாரு. அவள் முரணோடு போரிட்டு வெற்றி பெறுகிறாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. அதே போல் அசுரனை வென்ற நாள் ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுகிறதா சொல்கிறாங்க. அன்னைக்கு தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிக்கிறதாகவும் வரம் கொடுக்கிறாரு. அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சிறப்பாக கொண்டாடப்படுது. ஏகாதசி திதி விஷ்ணுவினுடைய அம்சமாக கருதப்படுறதால ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலினுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க முன்தினமான தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நாமளும் ஏனோ தானோன்னு இல்லாமல் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க இப்படி நம்ம ஒரு சரியான ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கிறது நல்லது. ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்ததுமே நீராடிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்கிறது இன்னமும் நல்லது. குளிர்ந்த நீரை மட்டும் பருகிறது இன்னமும் சிறப்பு. விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை நாம் பறிக்கக்கூடாது. பூஜைக்காக துளசியை முதல் நாளே பறித்து வைக்கிறது தான் ரொம்ப நல்லது.
விரத முறைகளை பற்றி இன்னும் என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி ஆகியவற்றை பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற்று இந்த விரதத்தில் செய்வாங்க. இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இவையெல்லாம் அவசியமாக இடம்பெறணும். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்னைக்கு பகலில் உறங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 10வது திதியாக தசமி, 11வது திதியாக ஏகாதசி, 11ஆம் திதியாக துவாதசி அப்படின்னு 3 திதிகள்லையும் விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. சரி, இவ்வளவு நாம் விரதம் இருக்கிறோம், இவ்வளோ கதைகள்லாம் சொல்கிறோம். சரி, இந்த ஏகாதசியை நாம் கடைப்பிடிக்கும் போது நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டா தீராத நோய்கள் கூட தீரும் அப்படின்னும், சகல செல்வங்களும் உண்டாகும் எனவும், பகைவர்கள் நீங்குவாங்க அப்படின்னும், ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க சகல சௌபாகியங்களையும் அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை நாம் தரிசித்தோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது ஒரு பாவம் செய்திருந்தோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக அது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த ஏகாதசி அன்னைக்கு எங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூலோக வைகுண்டம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் 20 நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா ரொம்ப சிறப்பாக நடக்கிறது வழக்கம். அதே போல் குறிப்பிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் திரு அத்தியன உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி அன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாட்களில் திருமங்கை ஆழ்வார் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தார் அப்படின்னும் சொல்லப்படுது. தென் மாவட்டங்களில் இந்த ஏகாதசி விரதத்தை எப்படி அனுஷ்டிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசை, இட்லி சகிதமாகவும், வட மாவட்டங்களில் சிலவற்றில் பல வகை டிஃபன் சகிதமாகவும் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பாங்க. விரதத்தை அன்னைக்கு சாதம் மற்றும் சாப்பிடக்கூடாது, வேறு எது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். மேலும் ஆனால் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பூரண உபவாசம், அதாவது குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. 7 முறை துளசி இலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே போல் ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில் வர்றதால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிடணும். பட்டினி கிடைப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏகாதசி அன்னைக்கு முக்கியமாக நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏகாதசி திதியில் இந்த நாட்களில் தாய் தந்தையருக்கு சிரார்த்தம், அதாவது நினைவு நாள் வந்தால் அன்றைக்கு நம்ம நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்னைக்கு நடத்தணும். அன்று கோவில்களில் தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. அதே போல் கூடுமானவரை கோவில்களில் பிரசாதம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு கொடுக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பது நரகத்திலும் மிக கீழ்த்தனமான நரகத்திற்கு செல்வாங்களாம். இந்த நாளில் துளசி இலை பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்தியாவிலேயே 7 பிரகாரங்களை கொண்ட கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் மட்டும்தான். இந்த பிரகாரங்களில் வாசல் சுவர்களில் நடுவில் கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கும். பொதுவாக முதன்மை வாசல் கிழக்கு நோக்கி இருக்கணும், ஆனால் இங்கு தெற்கு நோக்கி அமைந்திருக்கும். இது குறிப்பிடத்தக்கது. கோவிலினுடைய பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,31,000 சதுரடி, அதாவது 156 ஏக்கர். இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த கோவிலில் இந்த ஏகாதசி வெகு சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஏகாதசி பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.